நம்ம தோட்டத்தில் பார்த்து பார்த்து நட்டு வைக்கிற செடியெல்லாம் எவ்வளோதான் தண்ணி ஊற்றி பராமரித்தாலும் ஒரு சில நேரத்தில் வளரவே செய்யாது. ஆனால் தானாக அதுவாக வளரும் பாருங்கள், அந்த செடி வந்து தோட்டம் ஃபுல்லாக படர்ந்து போயிடும். எங்கள் தோட்டத்தில் முக்கியமாக வந்து இந்த பச்சை கனகாமரம், அதுக்கப்புறம் இந்த பசலைக்கீரை, இது மாதிரி மல்லிகை செடி வந்து அது கொஞ்சமாக நட்டு வச்சது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அது வந்து அப்படியே கொடி போல் படர்ந்து ரொம்ப அதிகமாக ஆயிடுது. ஆனால் பூ ஒன்றும் பூக்க மாட்டுது. இந்த மாதிரி தேவையில்லாததுலாம் தான் நிறையா இருக்குது. ஸோ எப்போல்லாம் கொஞ்சம் டைம் கிடைக்குதோ நான் அதெல்லாம் போயிட்டு கொஞ்சம் களையெல்லாம் எடுத்து விடுறது, கொஞ்சம் தேவையில்லாத செடியெல்லாம் கட் பண்ணி போட்டுட்ருப்பேன். அம்மா வந்து ரீசெண்டாக கத்திரிக்காய் நாற்று கொடுத்துருந்தாங்க, அதை நட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த நந்தியாவட்டை செடி நல்லா தான் பூத்துட்டு இருந்தது. இப்போ வந்து இலையெல்லாம் உதிர்ந்துடுச்சு, திரும்ப நல்லா வளரும்னு நினைக்கிறேன். அது பக்கத்தில் வந்து ஒரு நாட்டு ரோஜா வச்சுருந்தேன். ரொம்ப நிறைய கிளைகள்லாம் வச்சு சூப்பராக வந்துட்டுருக்குது. இது பக்கத்தில் நிறைய குட்டி குட்டி தேவையில்லாத செடி இருக்கிறதுனால இதோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியாகுது. அதனால அதெல்லாம் கொஞ்சம் களை எடுத்துட்டு, அதுக்கப்புறம் முருங்கை மரம் எவ்வளோதான் கட் பண்ணி விட்டாலும் அது நான் வளருவேன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹைட்டுக்கு போயிடுச்சு. எப்பாவது ஒரு டைமில் அதை கொஞ்சம் கட் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் என்னோட ஆல் டைம் ஃபேவரட் வாழை மரம். இந்த மாதிரி அழகாக ஒரு கொலை வந்து ரெண்டு கொலை வந்திருக்கு. இப்போ ஆல்ரெடி ஒன்று வந்திருந்தது, அதில் வந்து நாங்கள் வாழைப்பூ பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடில் ரெண்டு, இந்த வாழைக்கொலை வந்து கொஞ்சம் முத்தணும். அதுக்கப்புறம் இந்த சைடில் இன்னொரு ஒரு வாழைப்பூவும் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு வர்றதுக்கு. இதை பார்த்தாலே அவ்வளோ ஒரு பிளெஸிங்காக இருக்கும். இந்த புயலில் இதெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும், அதான் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். லாஸ்ட் மந்த் வந்து திருக்கடையூர் போயிருந்தப்போ இந்த இட்லி பூச்செடி வாங்கிட்டு வந்தேன். இந்த ரெட் கலரில் தேன் பூ வரும் இல்லைங்களா, அந்த செடி. இப்போ மழை பெஞ்சு கொஞ்சம் வந்து தரையெல்லாம் ஈரம் இருந்ததுனால இந்த டைம்லேயே நட்டு வச்சா நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நட்டு வச்சாச்சு. ஃபைனலாக இந்த வீடியோ நான் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுற அன்னைக்கு மழை நல்லாவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி செடிகள்லாம் நல்லா வந்து நட்டு வச்சதெல்லாம் துளுத்துக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புயல் காற்றுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆனால் நாளைக்கு விடியற் காலையில் தான் வந்து புயல் ஃபுல்லாக வந்து கிடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எல்லாருமே வந்து எங்கே இருந்தாலும் சேஃபாக இருங்க. சீக்கிரமே அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.